Namaskaram. Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூத்தி நான்கு திருமலை Tirupathi திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். திருமலைக்கு எண்ணிலடங்காத பெருமைகள் இருக்கு. அந்த பெருமைகள்ல ஒன்னே ஒன்னத்தான் நேற்றைக்கு பார்த்தோம். அதாவது வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், சங்க இலக்கிய நூல்கள், ஆழ்வார் பாடல்கள், இது எல்லாத்துலேயுமே திருமலையை பத்தின குறிப்பு இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தான் நேற்றைக்கு பார்த்தோம். அது ஒரே ஒரு பெருமை. இந்த மாதிரி சொல்லி மாளாத எண்ணிலடங்காத பெருமைகள் திருமலைக்கு உண்டு. அந்த பெருமைகளைத்தான் நம்ம மேலையும் பார்க்க போறோம். அந்த மலையை பத்தின சரித்திரம், அந்த பெருமாளுடைய பெருமைகள், அந்த பெருமாளுடைய கதைகள், சரித்திரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம பார்க்க போறோம் மேல. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த திருவேங்கடம் அப்படிங்கிற அந்த மலையுடைய பெயர் காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். கடந்த மூன்று நான்கு நாட்களாகவே நானும் திரும்ப திரும்ப திருவேங்கடம் திருவேங்கடமுடையான் அப்படின்னு சொல்றேன். எத்தனையோ மக்கள் திருவேங்கடமுடையான், வெங்கடேசன், வெங்கடேஷ், வெங்கட் அப்படின்லாம் பேர் வச்சுக்கிறா. ரொம்ப உத்தமமான பேர் அதெல்லாம். அந்த பெயருடைய அர்த்தம் என்ன சுவாமி அப்படிங்கிற போல தெரிஞ்சுப்போம். இப்போ அவள்கிட்ட போய் கேட்டேன்னா, அந்த பெயர் இருக்க அவள்கிட்ட போய் கேட்டேன்னா உங்க பெயருக்கு என்ன அர்த்தம்னா, பெருமாளுக்கு வெங்கடேசன்னு பெயர், அதனால எனக்கு அந்த பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவான். அதுவும் சரியான பதில் தான். ஆனா அந்த வார்த்தைக்கு பின்னாடி அர்த்தம் ஒன்று இருக்கு. இப்போ ஒரு பொருளை பார்க்குறோன்னா கடையில போய் அந்த பொருள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அதை வாங்கலாமா வேணாமாங்கிற எண்ணமே நமக்கு வரும். இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கப்புறமா அந்த பொருளை பத்தி மேலும் மேலும் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க, அதனால நமக்கு என்ன பயன்னு தெரிஞ்சுக்க அந்த பொருளை வாங்கறதுக்கு ஆசை உண்டாகும். அதெல்லாம் மேல இருக்க ஸ்டெப்ஸ். ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அந்த பொருள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. அது மாதிரி தான் அதே லாஜிக் எங்க அப்ளை பண்ணா இந்த திருவேங்கடம் அப்படிங்கிற சொல்லுக்கு முதல்ல அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மலைக்கே வேங்கடாத்ரி, வெங்கடாச்சலம் அப்படின்னு தான் பெயர். அங்க இருக்க பெருமாளுக்கு வெங்கடாச்சலபதி, வெங்கடேசன் அப்படின்னு தான் பெயர். இப்ப அதோட பொருள் என்னன்னு பார்ப்போம். வேம் அப்படின்னா பாப்பங்கள்னு அர்த்தம். கட அப்படின்னா எரித்தல், போக்குதல், பொசுக்குதல்னு அர்த்தம். இப்ப வேங்கட அப்படின்னா பாப்பங்களை போக்குதல், பாப்பங்களை எரித்தல்னு அர்த்தம்.
ஸோ இந்த வேங்கடமலை, அந்த மலை மேல யார் இருக்காளோ அவளுடைய பாபங்கள் அனைத்தையுமே போக்கி கொடுத்துடுமா. அதனால தான் இந்த மலைக்கு வேங்கடம்னு பெயர். நம்ம போய் அந்த மலையில நின்னோம்னா நம்ம அனைத்து பாபங்களையும் எரித்து விடுமாம் இந்த மலை. அப்படிப்பட்ட மலையை உடையதுனால தான் பெருமாளுக்கு வெங்கடேசன்னு பெயர். வெங்கடாச்சலபதினா அச்சலம் அப்படின்னா மலை, அச்சலபதினா அந்த மலையை உடையவன், அந்த மலைக்கு பதின்னு பெயர். அதனாலதான் வெங்கடாச்சலபதின்னு சொல்லும் பொழுது அந்த வேங்கடம்னு சொல்லப்படுற பாவங்களை போக்கும் மலையை உடையவர் வெங்கடாச்சலபதி. நான் சொன்னது இப்ப சம்ஸ்கிருத வார்த்தை. தமிழ்லையும் இந்த மலைக்கு திருவேங்கடம் அப்படின்னு தான் பெயர். திருவேங்கடமுடையான் அப்படின்னு தான் நானே சொல்றேன் இந்த எபிசோட்ஸ்லாம். பொதுவாகவே ஒரு சொல் இரண்டு பாஷைகள்ல வராது, வரது ரொம்ப ரேர். வந்தாலுமே அந்த சொல் ரெண்டு மொழியில ஒரே பொருள்ல வராது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காதுன்னு எடுத்துக்கோங்க. காதுனா நம்ம தமிழ்ல நம்மளுடைய ஒரு உறுப்பு, முகத்துல இருக்கிற காது, எதன் மூலம் நம்ம கேட்கிறோமோ அதற்கு காதுன்னு பெயர். இதே தெலுங்குல காது அப்படின்னா இல்லை கிடையாதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ ஒரே சொல் ரெண்டு பாஷைகள்ல இருக்கு, ரெண்டு மொழியில இருக்கு, ஆனா அதற்கு வேற வேற அர்த்தம் வருது. ஆனா பகவானுடைய சங்கல்பம் இந்த திருவேங்கடம் அப்படிங்கிற சொல் சம்ஸ்கிருதத்திலையும் இருக்கு, தமிழ்லையும் இருக்கு. இந்த இரண்டு பாஷைகளிலுமே ஒரே பொருளோட இருக்கு. அதாவது தமிழ்ல வேம் அப்படின்னா எரித்தல், வேகுதல்னு அர்த்தம். கடன், கட அப்படின்னா பாப்பங்கள்னு அர்த்தம். வேங்கடம் அப்படின்னா பாப்பங்களை எரித்தல்னு அர்த்தம். இது தமிழ்ல. சம்ஸ்கிருதத்திலையும் அதே அர்த்தம்தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் தமிழுக்கும் சம்ஸ்கிருதத்துக்கும் அந்த வார்த்தை அப்படி பார்த்தா, சம்ஸ்கிருதத்துல வேம்னா பாப்பங்கள், கடனா எரித்தல். தமிழ்ல வேம்னா எரித்தல், கடனா பாபங்கள், அப்படியே உல்டாவா வந்திருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர மற்றபடி இரண்டு பாஷைகளிலுமே இதற்கு ஒரே அர்த்தம்தான். இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான மலை தான் இந்த வேங்கட மலை. அந்த மலை மீது இருபத்தி நாலு நிமிஷம் நம்ம இருந்தோம்னா, ஒரு கடிகை அப்படிங்கிற இருபத்தி நாலு நிமிஷம் அந்த மலை மேல நம்ம இருந்தோம்னா நம் அனைத்து பாப்பங்களுமே போக்கப்படுமாம், எரிக்கப்படுமாம். அப்படிப்பட்ட உயரிய மலை திருவேங்கட மலை, திருமலை.
சரி சுவாமி, இதற்கு சாட்சி என்ன அப்படின்னு நீங்க கேட்டா, ராமாயணத்துல இது வருது. எங்க வருதுன்னா, ராமர் சீதையை தொலைச்சிட்டார், அதாவது ராவணன் தூக்கின்னு போடுறான். அப்ப சீதையை தேடிண்டு ராமர் வரார். வர வழியில சுக்ரீவனோட நட்பு ஏற்படுறது. சுக்ரீவனை வச்சு இந்த சீதையை தேடலாம், அவருடைய வானர் படைகளை யூஸ் பண்ணி சீதையை தேடலான்னு எல்லாம் முடிவு பண்ணும் பொழுது, அப்ப சுக்ரீவன் நான்கு குரூப்ஸா, நான்கு பகுதிகளா இந்த குரங்கு படையை பிரிக்கிறான். ஒரு குரூப் தெற்க தேடுங்கோ, ஒரு பகுதி வடக்க தேடுங்கோ, நீங்க ஒரு சாரார் மேற்க போய் தேடுங்கோ, மீதி இருக்க பேர் கிழக்க போய் தேடுங்கோன்னு சொல்லி நாலு குரூப்ஸா இந்த குரங்கு படைகளை பிரிக்கிறான். அப்ப பிரிக்கிறச்சே ஒரு குரூப்ட சொல்றான், நீங்க போய் தெற்க தேடுங்கோ, போற வழியில திருவேங்கட மலை வரும், திருமலை வரும், அது பக்கமே போயிடாதீங்கோ, அதை சுத்தி மற்ற எல்லா இடத்தையும் தேடுங்கோ, அதை விட்டுட்டு தேடுங்கோன்னு சொல்றான். குரங்குகள்லாம் கேட்கறது, ஏன் அந்த இடத்துக்கு நாங்கள் போகக்கூடாது, அந்த இடத்துல சீத்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே, ஏன் இந்த மலையில மட்டும் நாங்கள் தேடக்கூடாதுன்னு கேட்க, அதற்கு சுக்ரீவன் பதில் சொல்றான், அது வேங்கட மலை, அந்த மலையில யார் ஏறுறாளோ அவளுடைய பாபங்கள் அனைத்தும் போயிடும், அந்த மலை அவளோட பாபங்கள் அனைத்தையும் எரிச்சிடும். அப்படி உங்க பாபங்கள் அனைத்தும் எரிக்கப்பட்டா நீங்க வைகுண்டம், அதாவது மோட்சம் போயிடுவேள். அதாவது இந்த பூமியில நம்ம இருக்கோம்னா நம்மளுடைய பாப்பங்கள் தான் காரணம். அனாதி காலமா நம்ம சேர்த்து வச்ச பாப்பங்கள் தான் இங்க காரணம் நம்ம பூமியில இருக்கிறதுக்கு. இப்ப அந்த பாவங்கள்லாம் போயிடுத்துனா நம்ம வைகுண்டம் போயிடுவோம், மோட்சம் போயிடுவோம். இப்ப அந்த மலை என்ன பண்ணும், நம்ம பாப்பங்களை எரிச்சிடும். அப்படி இந்த குரங்குகள் அந்த மலை மேல ஏறிடுத்துனா அவளோட பாபம் போயிடுத்துனா அந்த குரங்குகள் மோட்சம் போயிடும். உடனே அந்த குரங்குகள்லாம் கேட்கறது, நாங்க அப்படி மோட்சம் போனா நல்லது தானே, வைகுண்டம் போயிட்டா ரொம்ப நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்க சுக்ரீவன் சொல்றான், நீங்க வைகுண்டம் போறதா இப்ப முக்கியம், சீதையை தேடணுமே, நீங்க மாட்டு வைகுண்டம் போயிட்டேன்னா அப்புறம் யாரை வச்சு நான் சீதையை தேடுவேன்னு சுக்ரீவன் சொல்றான். ஓ, அப்பதான் தெரியறது அந்த குரங்குகளுக்கு, ஓ அந்த மலை ஏறக்கூடாது, ஏறிட்டா நம்ம எல்லாம் வைகுண்டம் போயிடுவோம், அப்ப சீதை கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி இந்த குரங்குகள் முடிவுக்கு வருது. அதுல ஒரு அறிவாளி குரங்கு இருந்தது. அது கேட்கறது, சுக்ரீவா நீ சொல்றது கரெக்டு, நாங்கெல்லாம் வைகுண்டம் போயிடுவோம், சீதை தேடுறது கஷ்டம், அதனால எங்களை ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இப்ப இந்த விஷயத்த ராவணன் தெரிஞ்சுண்டு ஏன் சீத்தைய அந்த மலையில ஒளிச்சு வச்சிருக்க கூடாது? ராவணனும் சீதையும் அந்த மலையில ஏன் பதுங்கி இருக்க கூடாதா? அந்த இடத்துல அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கே அப்படின்னு ஒரு அறிவாளி குரங்கு சுக்ரீவனை பார்த்து கேட்கறது.
உடனே சுக்ரீவன் பதில் சொல்றான், அதற்கும் வாய்ப்பு இல்லை, அந்த மலையில சீத்தையை மறைச்சு வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உடனே எல்லா குரங்குகளும் பார்க்கறது, ஏன் சீத்தை அந்த இடத்துல இருக்கக்கூடாதான்னு கேட்க, அதற்கு சுக்ரீவன் சொல்றான், உங்களுக்கு சொன்ன அதே பதில் தான் ராவணனுக்கும். சீத்தையை மறைச்சு வைக்கிறதுக்காக ராவணன் அந்த மலையில ஏறி இருந்தான்னா அப்ப அந்த வேங்கட மலைங்கிறது அவனுடைய பாப்பத்தையும் போக்கியிருக்கும், அவனும் மோட்சம் போயிருப்பான், அவனும் வைகுண்டம் போயிருப்பான். அதனால என்ன பண்ணியிருப்பா, சீத்தை தான் ராவணனே போயிட்டானே, அப்படின்னா சீத்தை அங்க உட்கார்றது, சீத்தை இறங்கி இத்தனை ராமர் தேடி வந்திருப்பா. இவ்வளோ நாள் சீத்தை வராததுனால அந்த மலையில ராவணன் சீத்தையை மறைச்சு வைக்கல அப்படிங்கிறது நிரூபணமா எடுத்து, இதுக்குதான் ப்ரூஃப் பை இன்ஃபரன்ஸ், அந்த இன்ஃபரன்ஸ் மூலமா அது ப்ரூவ் எடுத்து, எனவே அந்த மலையில நீங்களும் ஏற வேண்டாம், சீத்தையும் இருக்க மாட்டா அப்படின்னு சுக்ரீவன் வானரப்படைகளுக்கு சொல்றான். இப்போ உல்டாவும் உண்மையா எடுத்து, குரங்குகளும் அங்க போகக்கூடாது, சீத்தையும் அங்க இருக்க மாட்டா அப்படிங்கிற கட்டம் வால்மீகி ராமாயணத்துல ஆச்சரியமா வருது. இதுதான் இந்த மலைக்கே இருக்கிற பெருமை. இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுட்டோம், நம்ம அந்த மலைக்கு பக்தியோட போனா, நம்பிக்கையோட போனா நம்மளுடைய பாபங்களும் அங்க எரிக்கப்படும் அப்படிங்கிறது நிரூபணமா எடுத்து நம்ம எல்லாரும் அந்த மலையை நோக்கி பயணப்பட ஆரம்பிப்போம். நாளை சந்திப்போம்.